வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் பிரதோஷம் மற்றும் சனி பிரதோஷத்தின் சிறப்புகள் பற்றியும் பிரதோஷத்தன்று வழிபடும் முறைகள் பற்றியும் மற்றும் பிரதோஷ பிரதட்சணம் பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். வாங்க நாம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் பிரதோஷம் ஏற்பட்ட வரலாறு. பிரதோஷம் என்பதற்கு பாவங்களை போக்கக்கூடிய வேளை என்று பொருள். அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது முதலில் ஆலகால விஷம் தோன்றியது. தேவர்கள் உட்பட அகிலம் முழுவதும் ஆலகாலத்தின் வெம்மையை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்தனர். அவர்களிடம் கருணை கொண்ட சிவபெருமான் ஆலகால விஷத்தை தாம் ஏற்றுக்கொண்டார். சிவபெருமான் கருணைக்கு நன்றி செலுத்த தேவர்கள் சென்றபோது நஞ்சுண்ட பரமனின் மூச்சுக்காற்றுப்பட்டு தேவர்கள் அனைவரும் மயங்கினர். தேவர்களை காப்பாற்றுவதற்காக நந்தி தேவர் அந்த நச்சுக்காற்றை உள்வாங்கி தூய காற்றை வெளியிட்டார். இதனால் தேவர்கள் மயக்கம் தெளிந்து எழுந்தனர். அடுத்ததாக பிரதோஷ நாள் எப்பொழுது என்று பார்ப்போம். வளர்பிறை, தேய்பிறை ஆகிய திரையோதசி திதிகளில் அனைத்து சிவாலயங்களிலும் பிரதோஷ பூஜை நடைபெறுகிறது. மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை உள்ள நேரமே பிரதோஷ நேரமாகும். இந்த நேரத்தில் சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது அனைத்து தோஷங்களையும் போக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரும் என்பது ஐதீகம். சனி பிரதோஷத்தின் சிறப்புகள். சிவபெருமான் பாற்கடலிலிருந்து தோன்றிய நஞ்சை உண்டு தேவர்களை காப்பாற்றியது தேய்பிறை திரையோதசி கூடிய சனிக்கிழமை என்பதால் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்து ஈஸ்வரனை வழிபட்டால் சனியின் பிடியிலிருந்து விடுபடலாம். சனி தோஷமும் விலகும். மற்ற பிரதோஷங்களை காட்டிலும் சனி பிரதோஷம் பன்மடங்கு பலன்களை அளிக்க வல்லது. அனைத்து தோஷங்களும் பாவங்களும் நீங்கி இன்பமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. சனி பிரதோஷத்தின் போது கிரிவலம் வந்தால் பிறவிப்பணி அகலும் என்று சித்தர்கள் கூறியுள்ளனர். வழிபடும் முறை. பிரதோஷ நாளன்று காலையில் நீராடி அதன் பிறகு சுவாமி படத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்து விளக்கேற்றி பூஜை செய்து சில சிவ நாமாவளிகளை படிக்கலாம். மாலையில் பிரதோஷ வேளையில் அருகில் இருக்கும் சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவன், பார்வதி, நந்தி தேவருக்கு செய்யப்படும் அபிஷேக ஆராதனைகள் கலந்து கொண்டும் சிவபுராணம் பாராயணம் செய்வதும் மிகுந்த பலனை அளிக்கும். அன்றைய நாளில் அவரவர் உடல் நிலைக்கேற்ப எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். மாலையில் பிரதோஷ வழிபாடு முடிந்து உணவருந்தி விரதத்தை முடிப்பது நல்லது. நந்தி தேவரின் சிறப்புகள். பாற்கடலை கடந்தபோது தோன்றிய ஆலகால விஷத்தை கண்டு அஞ்சி நடுங்கிய தேவர்கள் அபயம் வேண்டி சிவபெருமானை அணுகும் முன் நந்தி தேவரை வழிபட்டனர். அதனால் பிரதோஷ வேளையில் முதலில் நந்தி தேவரை வணங்கி அவரின் அருள் பெற வேண்டும். மேலும் நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் நின்று சிவபெருமான் நடனம் புரிந்தார். எனவே நந்தி தேவரை வழிபட்டுவிட்டு அவருடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையில் சிவபெருமானை தரிசிக்க வேண்டும். அருகம்புல் மாலையாலும் வில்வ இலைகளாலும் நந்தி தேவரை அலங்கரித்து நெய் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பு. அரிசி வெல்லம் கலந்த காப்பரிசியை நந்தி தேவருக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். பிரதோஷ பிரதட்சணம் செய்யும் முறை. பிரதோஷ வேளையில் முதலில் நந்தி தேவரை வணங்க வேண்டும். பின்னர் நந்திதேவரின் இரு கொம்புகளுக்கிடையே சிவலிங்கத்தை தரிசித்து வணங்கிட வேண்டும். அப்பிரதட்சணமாக சண்டிகேஸ்வரர் சந்நிதி வரை சென்று திரும்ப வேண்டும். திரும்பி வழக்கம் போல பிரதட்சணமாக சிவலிங்க சந்நிதியை வலம் வந்து அபிஷேக நீர் விழும் தொட்டியை கடந்து விடாமல் வந்த வழியே திரும்ப அப்பிரதட்சணமாக சென்று மூலவரையும் நந்தி தேவரையும் வணங்க வேண்டும். இதை சோமசூத்திர பிரதட்சணம் என்றும் சொல்வார்கள். இதுபோல் மூன்று முறை செய்தால் பிரதோஷ பிரதட்சணம் பூர்த்தியாகி சிறந்த பலன் கிடைக்கும். குறிப்பாக கடன் தொல்லை தீர பிரதோஷ வழிபாடு கடைபிடிக்கப்படுகிறது. அபிஷேக பலன்கள். சிவராத்திரி என்றும் பிரதோஷ காலங்களிலும் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது விசேஷமான ஒன்றாகும். பால், நெய், தேன், சந்தனம், தயிர், நல்லெண்ணெய் போன்றவற்றை கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். ஒவ்வொரு பொருளுக்கும் நம் குறை தீர்க்கும் சக்தி உண்டு. சிவபெருமானுக்கு தயிரால் அபிஷேகம் செய்ய குழந்தை வரை வரம் கிட்டும். சந்தனத்தால் அபிஷேகம் செய்ய அதிர்ஷ்டமும் ஆரோக்கியமும் பெருகும். கடன் தொல்லைகள் தீர அரிசி மாவால் அபிஷேகம் செய்யலாம். வேலை வாய்ப்பு அமைய சிவனுக்கு விபூதி அபிஷேகம் செய்யலாம். சர்க்கரை அபிஷேகம் செய்வது கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை அழிக்கும். குடும்ப நலன் காக்க ஐயனுக்கு இளநீரால் அபிஷேகம் செய்யலாம். மரண பயம் நீங்க எலுமிச்சை சற்றால் அபிஷேகம் செய்யலாம். ஆரோக்கியம் காக்க பாலால் அபிஷேகம் செய்யலாம். சகல ஐஸ்வர்யம் கிட்ட பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யலாம். வாழ்வில் முக்தி கிட்ட நெய் அபிஷேகம் செய்யலாம். முறையான வழிபாட்டை முடித்து சிவபெருமானின் இ- இணையில்லா அருளை பெறுங்கள். நன்றி.